Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர், புலனாய்வு செய்தியில் முன்னணியில் இருக்கக்கூடிய பிரகாஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
இப்போ பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பையன் ஒரு தேனி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பொண்ணை காதலிச்சிருக்கிறாங்க. அந்த பொண்ணு தரப்புல இருந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் வலிமையாக இருக்கக்கூடிய பூவை ஜெகன்மூர்த்தியை தொடர்பு கொண்டு அந்த பையனை மிரட்டி இருக்கிறாங்கங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. இது தொடர்பாக விசாரணை போயிட்டு இருந்தாலும் பூவை ஜெகன்மூர்த்தி எங்கே அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு சட்டமன்ற உறுப்பினரை கட்ட பஞ்சாயத்து செய்யலாமான்லாம் நீதிபதி கடுமையாக கேள்வி கேட்டிருக்காரு. 80,000 பேர் உனக்கு ஓட்டு போட்டிருக்கிறான், நீ கடைசியில் பார்த்தா கட்ட பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்க, இதுக்கு தான் எம்எல்ஏ ஆனீங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது உண்மையில் எப்படி நடந்தது? இந்த நிலையில் நிறைய பேர் சமூக வலைதளங்களில் கட்ட பஞ்சாயத்து எல்லா ஜாதிக்காரனும் தான் பண்ணுறான், அதுன்னு ஒரு தலித் தலைவர் பண்ண உடனே இவங்கெல்லாம் பொங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதம். இல்லைங்க, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஒரு சாதிக்கு எதிராக ஒரு தலித் தலைவர் செயல்பட்டு இருக்காரு, பெரியாரிஸ்டுகள், அம்பேத்கரிஸ்டுகள், மார்க்சிஸ்டுகள் மௌனமாக இருக்கிறாங்கிற இன்னொரு வாதம். இன்னொரு பக்கம் யாராக இருந்தாலும் இவங்க எப்பவுமே கட்ட பஞ்சாயத்து தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற வாதம்ல போயிட்டு இருக்கு. செய்தி என்ன, என்ன நடந்துச்சு உண்மை?
ஆக்சுவலாக செய்தி நீதிபதி இன்னொரு கேள்வி கேட்டிருக்காரு. இவ்வளவு தெரிஞ்சும் ஒரு adgp jayaram அதில் இன்வால்வ் ஆயிருக்காருன்றது தெளிவாக தெரிஞ்சும், ஒரு எம்எல்ஏ அதில் இன்வால்வ் ஆயிருக்காருன்றது தெளிவாக தெரிஞ்சும், அவங்க பேர்களை நீங்கள் ஏன் எஃப்ஐஆரில் சேர்க்கல?
Okay okay.
கடத்தப்பட்ட காரில் 10 லட்சம் ரூபாய் இருந்திருக்கு கேஷ்.
ஓ, இது யாரோட பணம்?
இது வந்து அந்த வனராஜா அவரோட பணம்.
அவருடைய பணம், அவர் கொடுத்து விட்ட பணம்.
அவரோட பணம். அந்த பொண்ணு பேர் வந்து விஜயஸ்ரீ. ஸோ அப்போது இவங்க எஃப்ஐஆரில் சேர்க்காத 2 பேர் சம்மந்தமாக தான் உயர்நீதிமன்றத்தில் நேற்று விசாரணை நடந்தது.
இவங்க எஃப்ஐஆர்ல சேர்க்கல.
சேர்க்கல.
எதனால? சட்டமன்ற உறுப்பினருங்கனாலையும் ஏடிஜிபிங்கனாலையும்.
adgp. இந்த adgp வந்து இன்னைக்கு இருக்கிற டிஜிபிக்கு ரொம்ப க்ளோஸ், சங்கர் ஜிவாலுக்கு ரொம்ப க்ளோஸ். சங்கர்ஜி இவர் வந்து ஏடிஎம்கேக்காரரு. ஏடிஎம்கே பீரியடில் ரொம்ப பவர்ஃபுல் பதவியெல்லாம் இருந்திருக்காரு. வடசென்னை இணை கமிஷனராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் மத்திய பகுதி ஐஜியாகவும் தென்பகுதி தென் மாநில ஐஜியாகவும் இருந்திருக்காரு. ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்திருக்காரு இவர். ஜெயராம்னு பேர் இவருக்கு. இவரை பற்றி நாங்கள்லாம் நக்கீரனில் அப்போ எழுதியிருக்கோம். என்னென்னா, இவர் வந்து தேர்தல் சமயத்தில் ஏடிஎம்கே பணத்தெல்லாம் போலீஸ் வண்டிகளில் கடத்துறாரு எலெக்ஷன் டைம் அப்படின்னு நாங்கள் எல்லாம் எழுதியிருக்கோம்.
எலெக்ஷன் டயத்தில்.
ஜெயராம் வந்து கடத்துறாரு, இவர் எடப்பாடிக்கு ரொம்ப நெருக்கமானவர் அப்படின்னு எழுதியிருக்கோம். இந்த இவர் வந்து கர்நாடகாவை சார்ந்தவர். அங்கேருந்து ஐபிஎஸ் படிச்சுட்டு குரூப் 2 படிச்சுட்டு ஐபிஎஸ்க்கு தேர்வாகி அங்கேருந்து இங்கே வந்தவர். இங்கே வந்து பல போஸ்டிங்கில் இருந்திருக்காரு அப்படின்றது தான். இதில் வந்து இவரை வந்து காப்பாற்றுறதுக்கு இந்த பிரசன்ட் டிஜிபி வந்து மிக கடுமையாக முயற்சி பண்ணியிருக்கார், இவரை வந்து இந்த அஃபென்ஸ்லேருந்து காப்பாற்றுறது. இது வந்து இது வந்து ஏதோ ஒரு சின்ன ஒரு நீங்கள் சொல்கிற மாதிரி தேனியில் இருக்க பொண்ணை வந்து திருவள்ளூரில் இருக்க பையன் வந்து லவ் பண்ணிட்டான், அதை வந்து பிரிக்கிறதுக்கு போனாங்க அப்படின்னு, அது கிடையாது. இது வந்து தமிழ்நாடு முழுக்க நடக்கக்கூடிய கட்ட பஞ்சாயத்துக்குள்ளுடைய தொடர் சம்பவங்களுடைய தொடர்ச்சி தான், அதனுடைய ஒரு பகுதி தான் இந்த சம்பவம்.
தேனியில் இருக்கிறவங்களுக்கு திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து கட்ட பஞ்சாயத்துக்கு ஆள் போகுது.
ஆமாம்,
இந்த எண்டு அது அது கேரளா பார்ட்ரு, இது ஆந்திரா பார்ட்ரு.
அது காரணம் ஜெயராம்.
ஓ,
இவரை வந்து திமுக ஆட்சி வந்தோடனே டம்மி போஸ்டிங்லலாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, ஒன்றுமே இல்லாத போஸ்டிங்லலாம் போட்டிருந்தாங்க. ஆவண காப்பகத்தில் கூட அவரை போட்டு வச்சுருந்தாங்க. ஏன்னா அவர் ஏடிஎம்கே. நம்ம பிரசன்ட் டிஜிபி தான் அவரை வந்து ஆயுதப்படைக்கு போடுறாரு. ஆயுதப்படைன்றது ஒரு 40,000 காவலர்கள் கண்ட்ரோல் பண்ணுற படை. 40,000 காவலர்கள் இவர் கண்ட்ரோலில் தான் இருப்பாங்க. இவருக்கு வந்து எல்லா இடத்துலையும் ஆஃபீஸ், தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் ஆஃபீஸு. இவருக்கு கீழே டிஐஜி, இவருக்கு கீழே ஐஜி, இவருக்கு கீழே எஸ்பிங்க எல்லாருமே இருப்பாங்க. ஆயுதப்படை எஸ்பி, ஆயுதப்படை டிஐஜி, எல்லாருக்கும் கண்ட்ரோல் வந்து ஆயுதப்படை ADGP இவர் தான். இவர் என்ன பண்ணுறாரு, பயங்கரமாக கட்ட பஞ்சாயத்தில் ஈடுபடுறாரு ADGP. இதுக்கு துணை போகிற வந்து ஒரு ரிட்டையர்டு போலீஸ் இன்ஸ்பெக்டர், அவ பேர் மகேஸ்வரி. அவளையும் இந்த வழக்கில் கைது பண்ணியிருக்காங்க.
அவங்க எந்த மாவட்டம்?
அவங்க வந்து மத்திய மாவட்டம், மத்திய பகுதியை சார்ந்தவங்க.
மத்திய பகுதி.
அவங்க தான் வந்து ஜெகன்மூர்த்தி கிட்ட வந்து நைட்டு 11 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் பேசினதா சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து போலீஸ் வந்து அங்கே கொடுக்குது, ஹைகோர்ட்டில் கொடுக்குது.
கட்ட பஞ்சாயத்து டீலிங் நடந்துகிட்டே இருந்துச்சு விடிய விடிய ராத்திரி முழுக்க.
டீலிங் நடந்து விடிய விடிய இந்த பிரச்சனை சம்பந்தமாக பேசியிருக்காங்க. டீலிங் வந்து நடந்திருக்கு. ஸோ அந்த ஃபுட்டேஜ் வருது. ஏடிஜிபியும் பூவை ஜெகன்மூர்த்தியும் மணிக்கணக்கில் பேசுகிறாங்க இந்த விஷயத்தை. அந்த CDR call record, call detail record, அந்த சிடிஆர் டீட்டெயிலையும் வந்து கொடுக்குறாங்க. இதெல்லாம் கொடுக்கறது யாருன்னா அஸ்ரா கார்க்குன்னு ஒரு நேர்மையான ஒரு போலீஸ் ஆஃபீஸர்.
ஆமாம், அஸ்ரா காக். ஆம் ஆ
அவர் தான் வந்து நம்ம ஆம்ஸ்ட்ராங் படுகொலையிலையும் இன்னைக்கு சிக்கனவன் எல்லாரையும் முதல்ல பிடிச்ச ஆள இவர் தான். அதுக்கப்புறம் அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, அவரை வந்து நார்த் ஜோன் போட்டாங்க. நார்த் ஜோன் கண்ட்ரோலில் தான் இது வருது. இந்த ஜெயராம் வந்து தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அரசியல்வாதிகளையும் தெரியும். குறிப்பாக ஏடிஎம்கே சார்பான அரசியல்வாதிகளை நல்லா தெரியும். அதில் ஜெகன்மூர்த்தி வந்து ஏடிஎம்கே சார்பான ஒரு அரசியல்வாதி. அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் அந்த ஏரியா, பூந்தமல்லி ஸ்ரீபெரும்புத்தூர் ஏரியான்றது நிறைய தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய பகுதி, கனரக தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய பகுதி. அந்த தொழிற்சாலைகள்லேருந்து வெளிவரக்கூடிய ஸ்கிராப் மார்க்கெட்டுக்கு கடும் போட்டி வந்து விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ் செல்வ பெருந்தகை, அவருக்கும் அதே ஊர் தான். நம்ம சசிகாந்த் செந்தில் இருக்கார் இல்லையா, அவருக்கு சொந்த சித்தப்பா தான் இந்த பூவை ஜெகன்மூர்த்தி.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ, அவருக்கு ரிலேட்டிவ். ஓ, Okay okay.
அவருக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்.
ம்.
ஸோ இவங்க எல்லாருமே ஒன்றுக்குள்ளே ஒன்று தான், ரைட்டுங்களா? இங்கே அங்கே இந்த மார்க்கெட்டுக்குள்ளே டாமினேஷனு, யார் பெரியவங்கன்ற போட்டி. அதில் இவர் கோலோச்சி நிற்கிறவர். இவருக்கு வந்து ஜெயராமுக்கு வந்து இவர் ஏடிஎம்கே சார்ந்தவர்ன்றதுனால பழக்கம். இது டோட்டல் மேட்ரு என்னன்னா, ஓபிஎஸ் வந்து தன்னுடைய பினாமி பணத்தை தேனி மாவட்டத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறார்.
அவருடைய மாவட்டம்.
அவருடைய மாவட்டம். அந்த மாவட்டத்தில் வனராஜான்றவர் வந்து ஓபிஎஸ்க்கு ரொம்ப நெருக்கமானவர்.
ஓ, அவர் ஓபிஎஸ் ஆதரவாளரா?
ஓபிஎஸ் ஆதரவாளர், ஏடிஎம்கே தான்.
ஏடிஎம்கே தான் அவர்.
அவர் ஓபிஎஸ்க்கு ரொம்ப நெருக்கமானவர், ஓபிஎஸ் ஆதரவாளர். வனராஜாவோட பொண்ணு தான் இந்த பொண்ணு விஜயஸ்ரீ. வனராஜாவோட பொண்ணு தான் இந்த பொண்ணு விஜயஸ்ரீ. இந்த பொண்ணு பேரில் சுமார் 650 கோடி ரூபாய் ஓபிஎஸ் பணம் இந்த பொண்ணு பேரில் இருக்குன்னு சொல்கிறாங்க. சொல்லப்படக்கூடிய செய்தி தான். ரைட்டா? இந்த பொண்ணு விஜயஸ்ரீ வந்து இந்த தனுஷை லவ் பண்ணி, இன்ஸ்டாகிராம்லேயே லவ் பண்ணி தனுஷை வந்து கல்யாணம் பண்ணிக்க, ஒரு வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பு, 4 வருஷம் லவ் நடக்குது. இவனை கல்யாணம் பண்ணுறதுக்காக இந்த பொண்ணு ரெடி ஆகுதுன்னு தெரிஞ்ச உடனே அவங்க வீட்டில் வேற பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ரெடி பண்ணுறாங்க. இந்த பொண்ணு வீட்டை விட்டு வெளியில் வந்து தனுஷை போய்
கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
பார்த்து கல்யாணம் பண்ணிட்டாங்க.
கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா அவங்க?
ஏப்ரல் 15ஆம் தேதி கல்யாணம் பண்ணிட்டாங்க. கல்யாணம் பண்ண உடனே எஸ்பி ஆஃபீஸில் போய் சொல்கிறாங்க, லோக்கல் திருவாலங்காடு ஸ்டேஷனில் போய் சொல்கிறாங்க. எல்லாருக்கையும் சொல்லிவிட்டு இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிடுறாங்க. ரைட்டுங்களா? இது நீங்கள் கரெக்டாக இந்த கதையை பார்த்தீங்கன்னா, கண்ணகி முருகேசன் கதைன்னு ஒரு கதை.
ஆமாம்.
அந்த கதையில் வந்து கண்ணகி வந்து வன்னியர், முருகேசன் வந்து எஸ்சி.
முருகேசனை தேடுறாங்க. இந்த ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு எங்கள் திருத்தணி பக்கத்தில் போய் ஒளிஞ்சிடுறாங்க. அங்கே வந்து இவங்க கண்டுபிடிக்க முடியலன்னொடனே கண்ணகி ஆட்கள் வந்து முருகேசனை ஏதோ பணம் கொடுக்கல் வாங்கல் இருக்குது அப்படின்ற மாதிரி தேடுறாங்க. தேடும்போது அதில் முருகேசனுடைய உறவினர் ஒருத்தர் வந்து ஒரு 350 அடி ஆழமுள்ள கிணத்துல தலைகையாக தொங்க போட்டு அடிக்கிறாங்க. முருகேசன் எங்கன்னா அப்போ முருகேசனை சொல்லிடுறேன். அந்த முருகேசனை தூக்கிட்டு வந்துட்டு கண்ணகிக்கு முருகேசனுக்கும் விஷம் கொடுத்து கொன்று சுடுகாட்டிலே போட்டு எரிக்கிறாங்க. இதுதான் கண்ணகி முருகேசன். அதே மாதிரி கதை தான் இது. அப்போ இந்த பொண்ணு செட் ஆகல, கல்யாணம் ஆயிடுச்சு, வேற எங்கேயோ வாழுது. இந்த பொண்ணு பேர்ல இவ்வளோ சொத்து இருக்கு. இப்போ நாளைக்கு பின்னாடி இந்த பையன் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜோடியை பிரிக்கிறதுக்கு முயற்சி.
இப்போ அந்த பொண்ணு பேர்ல இருக்க சொத்து இப்போ அந்த பொண்ணுக்கு தான் எப்படின்னாலும்
அந்த முயற்சியோட அந்த பொண்ணு பேர்ல இருக்க சொத்து வந்து அது என்ன சொத்து ஏது சொத்துன்னு அந்த பொண்ணுக்கே தெரியாது.
பினாமி பணம் தான், தெரியல.
கையெழுத்து ஏதாவது வாங்கியிருப்பாங்க, இல்லை ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கூட்டிகிட்டு போயிட்டு கையெழுத்து வாங்கியிருப்பாங்க, ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்க. தானப்பத்திரம்னால இப்போல்லாம் கையெழுத்து போடணும், அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு சொத்து இருக்குது. 650 க்ரோர்ஸ்க்கு சொத்து இருக்குது. ஏல தோட்டம், ரப்பர் தோட்டம், அந்த மாதிரி தோட்டம், இந்த தோட்டம்லாம் இருக்கிறதா சொல்லப்படுது. இதை நம்ம பார்க்கல, இதுக்கான ப்ரூஃப் இல்லை. இதெல்லாமே ஓபிஎஸ்க்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லப்படுது. அப்போதான் அதனால தான் இதை வந்து இவ்வளோ சீரியஸாக தேடுறாங்க. மகேஸ்வரி ஜெயராம் வந்து போய் ஜெயராம் கிட்ட இந்த பிரச்சனை வருது, மகேஸ்வரி மூலமாக வருது. இது ஒரு கட்ட பஞ்சாயத்து பிரச்சனை. கட்ட பஞ்சாயத்து பண்ணுன்னு சொல்லிட்டு ஜெயராம் கிட்ட வருது. கட்ட பஞ்சாயத்து தலைவர் தான் ஜெயராம், ரைட்டா? அந்த ஜெயராம் வந்து பூவை ஜெகன்மூர்த்தி கிட்ட பார்த்து பேசுகிறாரு, ஃபோனில் பேசுகிறாரு. மகேஸ்வரி அனுப்புகிறாரு, மகேஸ்வரி பேசுது. அப்போ இவங்களை தூக்கிட்டு வர சொல்லி ஆள் அனுப்புகிறாங்க. அதில் அந்த டீமில் வந்து பூவை ஜெகன்மூர்த்திக்கு மிக நெருக்கமான வக்கீல் ஒருத்தர் இருக்கான், அவன் பேர் சரத். அவனும் போகிறான், கூட போகிறாங்க. வீட்டில் போய் பார்த்தப்போ தனுஷ் இல்லைன்னொன்னே அவங்க தம்பி இந்திரஜித்துன்னு ஒரு பையன், அவனுக்கு 18 வயசு 2 நாட்கள் ஆச்சுன்னு ஒருத்தர் ஊடகங்களை பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் போலீஸ் ரெக்கார்டில் அவன் மைனர் பையன். மைனர் பையனை தூக்கிட்டாங்க. தூக்கிட்டதை வந்து அவங்களோட அம்மா அபிராமின்னு அந்த அம்மா, தனுஷோட அம்மா, அவங்க பார்க்கல, நேராக பார்க்கல, யாரோ சொல்லி அந்த பையனை தூக்கிட்டாங்கன்னு. அப்போது கொலை பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு தூக்கின்னு போகிறதுக்கான நோக்கம் என்னன்னா, தனுஷும் இந்த பொண்ணும் இருக்கிற இடத்த காட்டு அப்படின்னு தான் தூக்கிட்டு போகிறாங்க. அதுக்குள்ளே இந்த அம்மா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. போலீஸ் வந்து இந்த மாதிரி விஷயம்னோன்னா அஸ்ராக்காருக்கு ஐஜி இருக்கார், அவருக்கு இன்டிமேஷன் கொடுக்குறாங்க. வந்த காரில் ஒன்று வந்து போலீஸுன்னு ஒட்டியிருந்தது. அதில் வந்து சிகப்பு சைரன் பொருத்தி இருந்தது அந்த கார். அந்த கார் யாருதுன்னா ஜெயராமோட car,
Government vehicle.
Government vehicle. ஓட்டுறதும் police.
அரசு சம்பளம் பெறுகின்ற ஓட்டுநர்.
அரசு சம்பளம் பெறுகின்ற ஓட்டுநர், காவல்துறையை சேர்ந்த ஓட்டுநர் தான் ஓட்டுறாரு.
அதான் அதான் போலீஸ் தான்.
எதுக்கு ஓட்டுறாரு? கடத்தலுக்கு. இது ஒரு டிப்பிக்கல் கேஸ் ஜீவா. அதாவது ஒரு sitting police officer to the tune of ADGP, அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ, ஒரு வக்கீல், ஒரு கட்ட பஞ்சாயத்து ஆள், இவங்க எல்லாரும் சேர்ந்து இன்வால்வ் ஆகக்கூடிய ஒரு கிரைம். சினிமாவில் நடக்கக்கூடிய கிரைமை விட மோசமான கிரைமு. சப்போஸ் அந்த பையன் வந்து இந்திரஜித் வந்து இவங்க வீடை காமிச்சிருந்தானா அங்கே போயிட்டு இவங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு போயிட்டு, பொண்ணு மாப்பிள்ளையும் தூக்கிட்டு போயிட்டு மாப்பிள்ளையை கொண்டு இருப்பாங்க.
பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேரையும். அப்படியா?
கொலை பண்ணி வாய்ப்பு அதிகம்.
வாய்ப்பு இருக்கு அது கூட.
மாப்பிள்ளையை கொலை பண்ணிட்டு பொண்ணை தூக்கி,
பையன் வீடு வந்து நம்ம சாதாரண வீடோ, பெரிய பொருளாதார பலம் இல்லை.
ரொம்ப பெரிய பொருளாதாரம்லாம் கிடையாது, அவன் ரொம்ப சாதாரண வீடு. இவங்க கொஞ்சம் சவுண்டு பார்ட்டிங்க இவங்க. அவங்க கல்யாணம் பண்ணி லவ் பண்ணி அந்த பொண்ணு அந்த பையனோட சந்தோஷமாக தான் இருந்துக்கிட்டு இருக்கா. அதை அப்படியே விட்டுட்டு சொத்து இருக்குது, போயிருக்கு, வந்திருக்கு, பிரச்சனைன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்ல. அது இல்லை, பயம், இவங்களோட பயம். அந்த பயம் வந்து இப்படி கொண்டு போகுது. கொண்டு போயிட்டு அந்த பயத்தினால இவங்க போய் ஒரு குழந்தைய கடத்துகிறாங்க. கடத்தின உடனே போலீஸ்க்கு அந்த அம்மா போயிடுச்சு. போலீஸ்க்கு போனவுடனே அஸ்ராக்காருக்கு கட கட கடன்னு நடவடிக்கை எடுத்த உடனே அந்த பையனை கொண்டு வந்து நம்ம சென்னை மீனம்பாக்கத்தில் இறக்கி விட்டுறாங்க. இறக்கி விட்டு போயிடுறாங்க. இங்கே தான் ஜெயராம் வீடு இருக்குது, பக்கத்தில் தான். அங்கே வந்து இறக்கி விட்டு போயிடுறாங்க. போயிட்டாங்க. அந்த பையன் வந்து வீடு தேடி வந்து சேர்ந்துடுறான். சேர்ந்துட்டான் அப்படின்னாலும் இது காணாமல் போன பையனை எப்படி கொண்டு போனாங்க, ஏதா கொண்டு போனாங்க, யாரோட காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நம்பரை ட்ரேஸ் பண்ணும்போது adgp ஜெயராமோட காரு. யார் வந்து இவங்க வீடெல்லாம் காமிச்சு ஆளெல்லாம் அமிச்சதுன்னா அந்த சரத் என்ற லாயர் வந்து பூவை ஜெகன்மூர்த்தி தான் அமிச்சார் அப்படின்றத வாக்குமூலமாக சொல்கிறான். மகேஸ்வரி வாக்குமூலம் கொடுக்குது. இது மாதிரி நாங்கள் இந்த பிரச்சனையினால் நாங்கள் வந்து அந்த பொண்ணை கடத்துறதுக்கு ட்ரை பண்ணோம். கடத்துறதுக்கு ஜெயராம் வந்து பூவை ஜெகன்மூர்த்தி கிட்ட பேசினார். பூவை ஜெகன்மூர்த்தி எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு தான் உதவுனார் எங்களுக்கு அப்படின்னு அந்த பொண்ணோட கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட். அப்போது பூவை ஜெகன்மூர்த்தியை விசாரிக்கிறதுக்கு அஸ்ராக்காருக்கு ஒரு டீமை ரெடி பண்ணுறாரு. தமிழரசின்னு ஒரு டிஎஸ்பி, அந்த அம்மா தலைமையில் ஒரு டீம் போய் இவரை ஜெகன்மூர்த்தியை விசாரிக்க போகுது. விசாரிக்க போகுதுன்னு தெரிஞ்ச உடனே அவர் ஆளை கூட்டிட்டாங்க.
ஆமாம், 1000 பேர் கிட்ட நீதிபதி கூட கேட்டிருந்தாரு அது கேள்வியை.
நீ தனியாகவே வர மாட்டியா? 1000 பேர் 1000 பேரோட வருவியா? 1000 பேரோட நீ வந்தால் கூட உன்னை தூக்கி உள்ளே உட்கார வைக்கிறதுக்கு உத்தரவிடுறதுக்கு எனக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது. எம்எல்ஏன்றவர் எப்படி இருக்கணும், நீ எம்எல்ஏன்றவர் எப்படி என்ன செய்கிறாருன்னு தெரியறதுக்கு தான் உன்னை நான் இங்கே வர வச்சேன்.
எம்எல்ஏ, அந்த எம்எல்ஏக்கு மதிப்பு கொடுத்து உன்னை கைது செய்யாமல் விடுற, ஜெயராம் வந்து இந்த விஷயத்தில் இன்வால்வ்டு, எம்எல்ஏ இன்வால்வ்டுன்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் ஏன் எஃப்ஐஆர் போடல? யாரை காப்பாற்ற நீங்கள் எஃப்ஐஆர் போடல?
எஃப்ஐஆர் போடாதது நேரடியாக யாருடைய குற்றம்?
நேரடியாக போலீஸோட குற்றம்.
போலீஸோட குற்றம். நான் நம்ம டிபார்ட்மெண்ட் ஆளுங்கனால பண்ணல, அவங்க அதுங்களுக்கும் பண்ணலை, எம்எல்ஏங்கனால பண்ணலை.
பண்ணல, பண்ணலை.
இத்தனைக்கும் அவர் ஏடிஎம்கே எம்எல்ஏ தானே அவர்.
ஏடிஎம்கே எம்எல்ஏ
தேர்தல் ஆணையப்படி ரெட்டலை தானே அவர், ரெட்டலை சின்னத்துல நின்று தானே எப்பயும் ஜெயிப்பார்.
ரெட்டலை சின்னது
ஆமாம், டிஎம்கே ஆட்சியாக இருந்தாலும் ஒரு ஏடிஎம்கே எம்எல்ஏவை காப்பாத்துறாங்க, அப்படிதான் கணக்கு.
அப்படிதான் கணக்கு
இல்லை பயமா இருக்குமா எம்எல்ஏ மீது எப்படி எஃப்ஐஆர் போட முடியும்? இல்லை அதுக்கு ப்ரொசீஜர் எதுவும் இருக்கா எம்எல்ஏ மீது போடுறதுக்கு?
அப்படின்னு ஆளாம் ஒன்றும் இல்லை, ப்ரொசீஜர்லாம் நார்மல் கணக்கு ஈஸியாக போடலாம்.
நார்மல் சிட்டிசன் கணக்கு தான்.
ஆனால் போடல. ஆனால் அஸ்ராக்காருக்கு விடலை. இதை வந்து பர்சியூ பண்ணி கொண்டு போகிறார். ஒரு லிமிட்டுக்கு மேலே உங்களுக்கு ப்ரூஃப் வரும் இல்லையா? இப்போ கன்ஃபெஷன்ஸ் தானே இருக்குது, அந்த வக்கீலோட கன்ஃபெஷன் இருக்குது, அந்த மகேஸ்வருடைய கன்ஃபெஷன் இருக்குது, எல்லாமே. இது வந்து அதான் நான் சொல்கிறேன், இது வந்து ஒரு பெரிய சதி திட்டத்தோட ஒரு பகுதி. தமிழ்நாடு முழுக்க காவல்துறையில் என்ன நடக்குது அப்படின்றது இதுதான். தமிழ்நாடு முழுக்க உளவுத்துறையில் வந்து ஒரு பர்டிகுலர் கம்யூனிட்டியை தான் வச்சுருக்காங்க, நாடார்கள். தென் மாவட்டங்களில் கலவரம் ஏற்படக்கூடிய இடங்கள்ல உளவுத்துறையில் இருக்கிறது நாடார்கள். அது டேவிட்சன் தேவாசீர்வாதம்னு இருக்காரு, அவரு நாடார்ன்றதுனால அந்த ஆட்களை தான், ஏற்கனவே அவர் உளவுத்துறையில் இருந்ததுனால அதே ஆட்களை தான் வச்சுருக்காங்க. இது கம்யூனலாக எப்படி வருதுன்னா, நாடார்களும் முக்குலத்தோரும் ஒன்று சேர்ந்துடுறாங்க, மற்ற கம்யூனிட்டியை அடிக்கிறாங்க அவங்க. இது தென் மாவட்டத்தில் ஒரு ஃபிளாஷ் பாயிண்டாகவே இருக்கு
இல்லை பொதுவாக பதட்டம் வந்து மறவர் வர்சஸ் நாடார் மாதிரி நடக்கும் அப்படின்னு ஒரு பார்வை உண்டு இல்லை? பெரும்பாலும் மறவர் வர்சஸ் நாடாருங்கிறதும் தென் தமிழகத்தில் ஒரு முக்கியமான அரசியலாக இருக்கும் அப்படிங்கிற பார்வை உண்டு. ஆனால் நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு மற்றவங்களை இது பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க.
அப்படின்ற முக்குலத்தோர் வர்சஸ் தேவேந்திர குல வேளாளர் வழக்கமாக நடக்கிறது தானே அது, கொடியங்குளம்னா.
இல்லை அந்த மாதிரி பிரச்சனை வரும்போது தேவேந்திரர்களுக்கு சார்பாக நிற்பாங்கல்ல நாடார்கள். இப்போ முதுகுளத்தூர் கலவரம்லாம் பார்த்தீங்கன்னா நாடார்கள் தேவேந்திரர்களுக்கு சார்பாக தானே இருந்தாங்க.
ஆனால் இங்கே கொஞ்சம் வேற. ஏன்னா இங்கே ரியல் எஸ்டேட் தான் பண்ணுறாங்க. காவல்துறையிலேருந்து இவங்க பண்ணுறது எல்லாமே உளவுத்துறை ஆய்வாளர்களாக இருந்துக்கிட்டு உளவுத்துறை நெட்வொர்க்கில் இவங்க பண்ணுறது சென்னையிலேயே ரியல் எஸ்டேட் தான். சென்னை புறநகரில் முழுக்க முழுக்க ரியல் எஸ்டேட் தான். அதுக்கு தேவையான ஆஃபீஸர்ஸை வந்து இங்கே செலக்ட் பண்ணி போட்டுக்கிறாங்க உளவுத்துறையில். உளவுத்துறையிலையும் மற்ற இடங்கள்லையும் ரியல் எஸ்டேட் பண்ணுறதுக்கான விஷயங்கள் நிறைய நடக்குது. காவல்துறை முழுக்க ரியல் எஸ்டேட்டில் இருக்குது, பஞ்சாயத்து தான். ஸோ இந்த மாதிரி பஞ்சாயத்துக்கள் வருதுல்ல, இது கொஞ்சம் பெரிய பஞ்சாயத்து. ஒரு 650 கோடி ரூபாய் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை வந்து ஒருத்தன் தூக்கின்னு போயிட்டான், அதை செப்பரேட் பண்ணோம் அப்படின்றது ரொம்ப பெரிய பஞ்சாயத்து. அதில் பிடிப்பட்ட கார்லேயே 10 லட்சம் ரூபாய் இருக்குன்னா எவ்வளோ ரூபாய் இதுக்கு பேசப்பட்டிருக்கும், எத்தனை லட்ச ரூபாய் வந்து இதுக்கு பேசப்பட்டிருக்கும், எவ்வளோ கொடுக்கப்பட்டிருக்கும்.
இது காவல்துறையில் புறையோடி போன ஒரு ஊழலுடைய ஒரு அங்கம். இந்தியாவில் எங்கேயுமேங்க ஒரு ADGP அளவிலான ஒரு அதிகாரியை கோர்ட்டு உடனடியாக கன்விக்ட் பண்ணி உள்ள அனுப்பலை. இதுதான் முதல் முறை.
இதான் ஃபஸ்ட்டு
ஃபர்ஸ்ட் இந்தியாவிலேயே to the tune of ADGP வந்து ஒரு அதிகாரியை வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லி கோர்ட் உத்தரவிடுவது இதுதான் முதல் முறை. நேற்று அவரை அரெஸ்ட் பண்ண அப்புறம் உள்துறை செயலாளர் வந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணுறார். நைட் ஒரு 12 o'clock இருக்கும். அப்போது இந்த புண் வந்து காவல்துறையில் எப்படி புரையோடி போயிருக்கு. எடப்பாடி பழனிசாமி வந்து இதுக்கு அறிக்கை கொடுக்கும்போது ஒரு தலித் எம்எல்ஏ மேலே வந்து இப்படிப்பட்ட தாக்குதல்கள்லாம் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி அறிக்கை கொடுக்குறாரு. அதே நேரத்தில் இன்னொரு அறிக்கை வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து ஆயுத கலாச்சாரத்தை ஸ்டாலின் கொண்டு வந்துட்டார்.
ஆமாம், ஓகே. இன்னி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலேருந்து எல்லாத்துலேயும் வந்திருக்கு அந்த செய்தி.
ஆனால் செஞ்சிருக்கிறது யாரு? ஏடிஎம்கே எம்எல்ஏ, ரைட்டா? செஞ்சிருக்க போலீஸ் ஆஃபீஸர் யார்? எடப்பாடிக்கு நெருக்கமான போலீஸ் ஆஃபீஸர், அவர் தான் செஞ்சிருக்காரு இதை, ஜெயராம். இவங்கெல்லாம் காம்பினேஷனில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தர் யார்? ஏடிஎம்கே சார்ந்த ஓ பன்னீர்செல்வம், அவருடைய சொத்து அந்த விஷயங்கள் தொடர்பான பஞ்சாயத்தில் வரக்கூடிய தகராறு. இதுதான் இந்த சம்பவத்தில் உண்மையிலேயே நடந்த விஷயம். இது அந்த பொண்ணுங்களுக்கும் தெரியாது. ஒரு சாதாரண ஒரு காதல் கல்யாணம் பண்ணிட்டு அதுங்க பாட்டு நிம்மதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய இதை வந்து இப்போ அந்த பையன் மாட்டிருந்தாங்கன்னா அந்த பையனை எடுத்துன்னு போய் கொன்னுட்டு இருப்பாங்க. கொன்னான்னா இந்நேரம் என்ன ஆகும்? ஆணவ கொலையாக மாறி இருக்கும்.
மாறி இருக்கும் அது.
அதுக்கு பின்னாடி இருக்கிற ஜாதி விஷயம் தெரிஞ்சிருக்காது, அதுக்கு பின்னாடி இருக்க ADGP தெரிஞ்சிருக்க மாட்டார், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எம்எல்ஏ தெரிஞ்சிருக்க மாட்டார், யாரும் தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. இது வந்து ஒரு ஆணவ கொலைன்னு போயிட்டு இருக்கும். இதுதான் கோகுல்ராஜ், ரைட்டா? இதுதான் எல்லாமே. கண்ணகி முருகேசன் இதுதான். இப்படி தான் நடக்குது. ஸோ இந்த பஞ்சாயத்துக்களை வந்து ஹெட் பண்ணி செய்கிறவங்க காவல்துறை அதிகாரிகள். காவல்துறையில் இருக்கக்கூடியவங்களுடைய உத்தரவு இல்லாமல் இந்த விஷயங்கள் எதுவுமே நடக்காது. இப்போ தமிழ்நாடு முழுக்க திமுக வந்து எலெக்ஷனில் வந்து வின் பண்ணோம் போனோம்லாம் திமுக நினைக்குது, நிறைய ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணுறாங்க. ஆனால் இந்த காவல்துறை விஷயங்களை மட்டுமே கரெக்ட் பண்ணாலே, இப்போ ஒரு ஊரில் ஒரு ப்ரொட்டஸ்ட் நடக்குது, அந்த ப்ரொட்டஸ்ட்டை வந்து மிருகத்தனமாக காவல்துறை கையாளும் போது மக்கள் மத்தியில் அதிருப்தி ஏற்படுத்துது. அதான் தூத்துக்குடி. அதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும். இவங்க வந்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு சொல்லிட்டு அந்த யாத்திரைகளை நடத்துறதுக்கு பதில் இந்த காவல்துறை மெக்கானிசத்தை வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்ணாலே பெரிய அளவுக்கு வரும். இன்னைக்கு ஒரு ADGP தண்டிக்கப்பட்டு அரெஸ்ட் பண்ணப்பட்டார்னா டிஜிபிக்கு என்ன தண்டனை?
டிஜிபிக்கு பொறுப்பு இல்லையா? ரைட்டா? அப்படியே போலீஸ் மந்திரியா இருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு அதில் பொறுப்பு வராதா? ஏடிஜிபிங்க, adgp லெவலில் ஒரு அதிகாரி வந்து உயர்நீதிமன்றத்தால் தண்டனைக்குள்ளாக்கப்பட்டா ஆட்சிக்கு தலைவராக இருக்கவங்களுக்கு பொறுப்பு வராதா? டிஜிபியா இருக்கிறவருக்கு பொறுப்பு வராதா? அப்போ இந்த புரையோடி போன இந்த புண்ணை அகற்றுறதா திமுக பண்ண வேண்டிய முக்கியமான எலெக்ஷன் கேம்பெயின் வந்து இதுதான்.
இல்லை, இந்த போலீஸ் கான்செப்ட் அப்படிங்கிறது திமுக, அதிமுக, ஜெயலலிதா யார் ஆட்சியா இருந்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கா?
ஒரே மாதிரி. தேவாரம் போயிட்டு எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல நக்சல்கள்னு 4000 பேர் சுட்டு கொன்னார வட தமிழகத்துல.
ஆமா, நக்சல் ஒடுக்குமுறை வட தமிழகத்துல.
அதே தேவாரம் போயிட்டு ஜெயலலிதா ஆட்சியில வீரப்பன் வேட்டைன்னு எத்தனை பேரை சுட்டு கொன்னாரு?
அவர் தானே சட்டசபைக்குள்ள புகுந்தது, பிஹெச் பாண்டியன் சபாநாயகராக இருக்கும்போது ஜானகி அமைச்சரவையில்.
ஸோ போலீஸ்ன்ற கான்செப்ட் வந்து எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அவங்க வந்து விருப்பப்பட்ட விஷயங்களை செய்வாங்க. இன்னைக்கு கம்ப்ளீட் ரியல் எஸ்டேட் வந்து பண்றது போலீஸ். போலீஸ் அதிகாரிகள் தமிழ்நாட்டில், சென்னையில் இல்லை, சென்னையில் அவனுங்க தான் பண்ணுறாங்க.
ஓ, ரியல் எஸ்டேட் ஃபுல்லாக அவங்க தான் பண்ணுறாங்களா?
போலீஸ் சப்போர்ட் இல்லாமல் ரியல் எஸ்டேட்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. இப்போது ஒரு லேண்டு டிஸ்பியூட்டு உங்களுக்கும் எனக்கும் இருக்குது. இப்போது போலீஸுக்கு தெரியாமல் நீங்களும் நானும் அதை தீர்த்துக்க முடியுமா? இல்லை ஒரு பிரமுகர் வந்து தலையிட்டு அதில் பஞ்சாயத்து பேசுகிறாருன்னு வைங்களேன், அவருக்கு போலீஸ் பேக்கிங் இல்லைன்னா அவர் பேச்சு மதிப்பாங்களா? ரைட்டா? இப்போ போலீஸ் பேக்கிங் இருக்கும்போது தான் அதெல்லாம் நடக்கும். அப்போ போலீஸ் துணை இல்லாமல் யாராலையும் ரியல் எஸ்டேட்டு, கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் பண்ணவே முடியாது. இந்த மகேஸ்வரி என்றைக்கோ ரிட்டையர் ஆயிடுச்சு போலீஸ்லேருந்து. இந்த பொம்பளை வந்து முழுக்க ஆப்ரேட் ஆகிருக்கு ஜெயராமோட சேர்ந்துக்கிட்டு. ரைட்டா? ஜெயராமோட காரை வந்து அது பயன்படுத்துது அப்படின்னா கடத்தலுக்கு போலீஸ் டிரைவரோடு அது பயன்படுத்துதுன்னா அதோட செல்வாக்கு எங்கே இருக்குது? சப்போஸ் ஜெயராம் வந்து ஆக்சிடென்ட்லாம் நாளைக்கு டிஜிபி ஆகிட்டாருன்னா இங்கே ஏடிஜிபியாக இருக்கார், நாளைக்கு டிஜிபி தானே இம்மீடியட்டாக அடுத்த மே மாதம் தான் ரிட்டையர் ஆகிறாரு. ரைட்டா? இப்போ டிஜிபி ரிட்டையர் ஆக போகிறாரு. ஒரு லிஸ்ட்டில் அவர் வந்துடுறாருன்னு வைங்களேன், டிஜிபியாக ஒரு 4 மாதம் இருக்கார், ஒரு 2 வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருவாங்க, ஒரு 3 வருஷம் இருக்கார் டிஜிபியா. என்ன ஆகும் தமிழ்நாடு? நீங்கள் என்னன்னு சொல்லி சந்தேகப்படுவீங்க ஜெயராம? எப்படி பேசுவீங்க நீங்கள்? இன்னைக்கு ஒரு விஷயத்தில் மாட்டிக்கினாரு, எவிடன்ஸோடு மாட்டிக்கினாரு, அவரை தூக்கி உள்ளே உட்கார வச்சிங்க. மாட்டலன்னா இந்த மாதிரி மாட்டாமல் நிறைய பேர் இருக்கா.
அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிற அஸ்ரா கார்க் மாதிரி ஆட்களும் இருக்காங்க, நேர்மையான ஆட்களும் இருக்காங்க. இதுதான் போலீஸ். இப்போ நீங்கள் நல்லதையும் கெட்டதையும் சூஸ் பண்ண வேண்டியது யாரோட கடமை? ஆட்சியாளர்களோட கடமை. அவங்க சூஸ் பண்ணணும், எது நல்லது எது கெட்டது, எப்படிப்பட்டவன் எதுன்னு சொல்லி சூஸ் பண்ணி அவங்க கொண்டு போகணும். அதுதான் ஆட்சி திறமை.
கண்டிப்பாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு ADGP, ஓய்வு பெற்ற ஒரு காவலர், மகேஸ்வரி காவல்துறையில் இருந்தவர்கள், இவர்களெல்லாம் சேர்ந்து இதுக்கு உடந்தையாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறப்ப அதுக்கு பின்னாடி உள்ள அரசியல் இது ஒரு தொழில் நிமித்தமாக தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்குது. இது ஒரு தொழிலாகவே அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இல்லைன்னா இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குது இருக்காதுங்கிறீங்க. இது வெறுமனே ஏதோ ஒரு சாதி மறுப்பு காதல் திருமண பிரச்சனை மட்டுமல்ல, அதுவும் ஒரு காரணம், அவ்வளோதான். அப்படிதானே?
அவ்வளோதான்.
அதற்கு முன்னால் இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குது. தேனியிலேருந்து திருவள்ளூர் வரையும் இருக்குது, ஓபிஎஸ்ட இருந்து ஜெகன்மூர்த்தி வரையும் வருது. ஸோ இந்த கனெக்ஷன், இந்த புள்ளிகளோடு இந்த விஷயத்தை அணுகணும் அப்படிங்கிறத உங்களுடைய பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து ரொம்ப விரிவாகவே மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.